Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம முத்துவுக்கு நல்லாவே தெரியுது, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டாலும் கூட நம்ம வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தர் தான் இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ அதை கண்டுபிடிக்கணும்னு நோட்டம் போட்டுட்ருக்காங்க. அவரோட டவுட் எல்லாமே ரோஹிணி மேலே தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி சிட்டிக்கு பணம் கொடுக்கறதுக்காக யோசிச்சுட்டு இருந்தாங்க. பார்வதி கிட்டே பேசினதில் 2 லட்ச ரூபாய் பணம் அவங்க கொடுத்தது, அதாவது லாயர் மூலமாக வந்தது, விஜயா பார்வதி வீட்டில் தான் வச்சுருக்காங்கங்கிறது தெரிய வருது. பார்வதிக்கே தெரியாமல் அவங்கள காஃபி போட சொல்லி அனுப்பிட்டு அந்த பணத்தை தேடி எடுத்துடுறாங்க. காஃபி வந்தது குடிச்சிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ விஜயா நகை கடைக்கு போவோம், வந்துடுற, அந்த பணம் உங்ககிட்ட தான் இருக்குது, பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இங்கே பார்வதி வீட்டுக்கு விஜயா வந்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் விஜய் சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டு, இனி வந்து அந்த ஆளை பற்றி எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது ஒரு ஓரமாக அந்த ஆள், அதாவது அந்த பிஏ பார்த்தீங்கன்னா ஃபுல் போதையில் வந்துக்கிட்டு இருக்காரு. நீ செத்து போ, நீ சாகிற ஸ்டேஜில் இருக்கேன்னு சொன்னால் ரோட்டில் நடந்துட்டுருக்க, அவங்ககிட்ட நீ எப்படிடா தப்பிச்ச அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீ தான் எனக்கு அடுத்து சொன்னேன்னு ஒத்துக்கிறியா அப்படின்ட்டு ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத எதார்ச்சியாக அது வழியாக வர முத்து பார்த்துடுறாரு. காரை நிறுத்திட்டு அவங்களுக்கே தெரியாமல் பக்கத்தில் போனால் ரோஹிணி முத்துவை பார்த்துடுறாங்க. இப்போது கையும் களவுமாக ரோஹிணி அந்த பிஏ கூட மாட்டிக்கிட்டாங்க. முத்து கேட்குற கேள்விக்கு ரோஹிணி பதில் சொல்லி தான் ஆகணும். பட் என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.